பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் தருவேன் கோலம் செய் துங்க கறி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சோரலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிற்கு கோள்களின் கோச்சார நகரவை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போது ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்ப இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களே வந்து ஆளுமை செய்திருக்கக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நமக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்ல ஒரு சுமூகமா இருக்க இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்துபத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்கன்னா என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்தா எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போறது இந்த பக்குவம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்யணும் ஏன்னா அங்கு என்ற பாவத்தில் வந்து நிறைய நிறைய வந்து ஒரு எல்லா பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்கு நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மறையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத கலமரங்கள்லாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதுல மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை

சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்ப திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்க கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுல இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி கும்போது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்ட போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் வழிபாடு சொல்லி இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் துலாம் ராசி துலா லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி பயணிக்கலாம் அப்படின் போது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த திருகோணாதிபதிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க அதை தாண்டி உங்களுக்கு அந்த ராசி மாதம் அருமையா ராசி அதிபதியும் குருவும் ஒன்பதில் பத்தில் வந்து இதே சுக்கரன் மாதம் பிற்பனதி போயிடுவார் சூரியன் பதினோராம் அதிபதி நம்மளுக்கு பத்து பதினொன்று போய் பயணிக்க போகிறார் பதினொன்றில் அவர் ஆட்சியாகவும் ஆயிடுவார் பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு அதிகார பதவியிலேருந்து நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்துலேருந்து நல்ல வண்டி வீடு வாகன இருந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் திருமண பாக்கியம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அதாவது ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கீங்கன்னா வீட்டில் பேசி வந்து நீங்கள் முடிக்க வைத்துக் ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது உங்களுக்கான ஒரு வேலையில் இருக்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான அந்த ஒரு புகழ் அங்கீகாரம் பதவி நல்ல டெவலப்மெண்ட்டு ஒரு சின்னதா செய்வ போங்க மிகப்பெரிய லைம் லைட்ல கிடைக்கிறது கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்காது உங்க அம்மாவை பத்தி உங்க மாமனார் மாமியாரை பத்தி மற்றவர்கள் பிரச்சனையை எடுத்து பேச போய் உங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை வராமல் இருப்பது ரொம்ப நல்லது இந்த மாதம் பிளான்ட்ரி போஷன் பார்த்திங்கன்னா ஒன்பதில் சுக்கரன் குருவோட இருப்பார் பின்னாடி வந்து புதன் சுக்ரனா இருக்கும் அப்புறம் சூரியன் புதன் இப்படி நல்ல ஒரு இணைவுகள் உங்களுக்கு வந்து நல்லா கொடுக்குது மாணவர்கள் பாத்தீங்கன்னா நல்ல கல்வி நல்ல ஒரு ஏற்றம் இது வரைக்கும் வந்து நிறைய எனக்கு எனக்கு இது அது முடிக்குமான்னு தெரியல அப்படின்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நீங்க அதில் பயணித்து என நல்ல ஒரு வந்து கை தேர்ந்தவர்கள் உங்களுக்கு நல்லா வழிகாட்டுவாங்க நல்ல ஒரு கல்வி வெளியூர் வேலை வாய்ப்பு உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கே ஒரு வழிகாட்ட மாதிரி அந்த கல்வியெல்லாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆனால் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா கொடிகட்டி வந்து நீங்க இருப்பது உங்களுக்கு நல்ல அதில் வந்து ஒரு ஒரு நல்ல லைம்ல பண்ணிட்டு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ப பதவிகள்லாம் அவங்க துறையில் உங்களுக்கு கொடுப்பது உங்களை வந்து இப்போ அந்த கட்சி இருக்கு அந்த கட்சியிலே உங்களுக்கான ஒரு நல்ல போஸ்டிங்லாம் கிடைக்கும் பெண்களுக்கு தான் இந்த மாதம் இன்னும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம் உங்களுக்கு உங்கள் உழைப்புலேயே நான் முன்னுக்கு வந்தேன் நிறைய வாழ்நாளில் நிறைய கஷ்டப்பட்டேன் மற்றவங்களுக்காக நான் வந்திருந்தேன் எனக்கு நிறைய கடன் பிரச்சனை உடல் உபாதைகள் எனக்குன்னு ஒரு திரிய நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை எனக்கான ஒரு மன வாழ்க்கையில் இல்லை எனக்கும் என் கணவருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டு இருந்து அப்படின்றவங்களுக்குலாம் குடும்பத்தில் நல்ல அமைதி மன அமைதி நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தோட ஒரு ஆன்மீக திருத்தலங்களுக்கு போது இந்த காலகட்டம்லாம் நீங்கள் பொழுதுபோக்காக போறீங்களோ இல்லையோ பழமையான ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாட்டு செஞ்சு நேரம் போதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக சேர்த்து வச்சுக்கோங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து பத்து சேர்க்கிறதை விட புண்ணிய காரியங்களை செய்து ட்ரஸ்ட் ஈடுபாடோட சர்வீஸோட நீங்க வந்து இருக்கும்பொழுது ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பன்னெண்டாம் இடத்தை பாப்பாரு இப்போ செவ்வாய் இருக்கும் ரெண்டு நம்மளுக்கு ஏழுக்கு உரியவர் அவர் பன்னெண்டுலேயே இருப்பார் அதனால் கணவன் மனைவி மட்டும் தேவையில்லாமல் வாக்குவாதத்தை குறைத்து நாலு பேருக்கு நல்லா சமூகத்தில் கீழே இறங்கி நல்லா வந்து மெங்கிலாகி வேலை செஞ்சு மற்றவருக்கு அது வந்து ஒரு பொருளாதார உறுதியாக இருக்கலாம் இல்லை ஒரு உடல் உழைப்பாக இருக்கலாம் ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம் இதெல்லாம் செய்யக்கூடிய துலாம் ரொம்ப மிகப்பெரிய ஏற்ற மாற்றங்களை காணும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் ஜாயிண்ட் பெயின் மூட்டு முழங்கால் வலி அதே போல் நேரத்துக்கு சாப்பிடாமல் வேலை பலவுனால் அதனால அல்சர் போன்ற வர்றது தசைப்பிடிப்பு வருது ஸ்போர்ட்ஸ்ல இப்ப வந்து உடற்பயிற்சி செய்யும்போது போய் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையில்லாத பண்றது தேவையில்லாமல் ஒரு சிலருக்கு ஃபைல்ஸு ஒற்றை தலைவலி இந்த பதினொன்னுல இருக்க கேது இங்க வந்து இல்லையா அதை அதையும் செய்யும் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு சிலருக்கு தசாபுத்திலாம் சந்திரன் ராகு கேது தசாபுதி வரவங்களுக்கு ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத ஒரு பயம் இது அப்படி ஆகிடுமோ அது அப்படி ஆகிடுமோ இதை அப்படி பண்ணால் போயிடுமோன்ற தேவையில்லாத மன கவலை இதை மட்டும் விட்டுடுங்க நீங்கள் என்ன போன ஜென்மத்தில் செஞ்சுக்கிறோம் நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்களோ நீங்கள் என்ன கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்தீங்க அதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் சொல்லும் அந்த இடத்த இப்போ சூரியன் பார்க்குறேன் அந்த இடத்துல ராகு இருக்கு அதனால் இந்த காலகட்டம் சூரியன் ராகு கேதோட சம்மந்தப்பட்டிருக்கும்போது மண்ம மலன் வந்து வந்து குறைஞ்சா மாதிரி இருக்கும் அதெல்லாம் நம்ம உத்வேகப்படுத்துக்கிறது தான் சிவ வழிபாடு நிறைய செய்யணும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அம்பாள் வழிபாடு செய்து கொண்டு வரவர் லலிதாம்பிகை திருமயச்சூர் லலிதாம்பிகை ஒரு தடவை சென்று பார்ப்பது அப்படி இல்லை அந்த அம்மா படத்தை டவுன்லோட் பண்ணுவது வெள்ளிக்கிழமை தோறும் முழு நெல்லிக்காயையும் எலுமிச்சம்பழத்தையும் தானம் தரும்பொழுது துலாம் ரொம்ப ஆப்டாக அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு உங்களுக்கான பதவி உயர்வு அதிகார பதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு லைம்லைட்டு பெண்களாக இருந்தால் அடையாளம் எல்லாருமே நீங்கள் எதில் வந்து ஷைன் ஆகணும் எதில் கலர் விடணுன்றதை உங்களுக்கு கொடுத்துருவார் நோய் கடன் எதிரி இதெல்லாம் தீர்த்து கொடுத்துருவார் அதுக்கு தான் இது வரைக்கும் நடக்கலைன்னா கூட அதுக்காக நாம் நிறைய எஃபெர்ட் போனோமா நடக்கலைன்றவங்களுக்குலாம் இந்த வக்ர சனியாதிற்கும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு தான் நிறைய தான தர்மம் தர்மம் என்பது கேட்காம செய்வது தானம் என்பது கேட்டு செய்வது அதனால நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கும் நல்ல வயதானவர்களுக்கும் வாழ்வின் அடுத்தட்டு மக்களுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ ரொம்ப சிறப்பான பானை வந்து நீங்கள் காண்பீங்க ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து நிறைய அன்னதானம் செய்யும்போது அன்னதானம் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன் ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலிஞ்சங்கா ஊர்காவோட மே ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே இருபத்தொரு ரூபா சில்லரை பணம் வைத்து தரும் பொழுது மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் கண்கூடாக உங்க லைஃப்ல வந்து காணலாம் துளாராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என்னை மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆடி மாதமா இருக்கிறதுனால நீங்க வந்து உங்கள் தொழில் நல்லா விருத்தி அடையணும்னா தாய் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு சாப்பாடும் வாங்கி கொடுத்து ஒரு வஸ்திர தானம் செய்யுங்க செய்யும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம் சூரியனை பதினொன்று வந்துட்ட பிறகு ஒரு ஆணுக்கு ஒரு வயது தகப்பன் வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஆடை தானமும் உணவும் தானம் செய்யலாம் அம்மாவுக்கும் செய்யலாம் பத்தும் ஆக்டிவேட் ஆகிடும் செய்யலாம் எவ்வளவுக்கெல்லாம் நான் சொல்லிட்டேன் இல்லையா சேரிட்டி தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்க காரியம்லாம் தடையாக தடையா இருக்குது எனக்கு எதுவுமே நடக்கலாமா நீங்கள் ஒண்ணுமே புல என்றவங்க விநாயகருக்கு இப்ப வர சதுர்த்தி வேற வரும் விநாயகருக்கு இருபத்தோரு சுத்து சுத்தி சதுர்கா விட்டு காரிய சித்தி மாலை இதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரக்கூடிய துலாம் மிகப்பெரிய சாதனைகளை படைத்து வெற்றி கொடி நிச்சயம் நாட்டும் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லிருக்கீங்களே நாங்க எதாவது பின்பற்றுனா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்தியுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாக